அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, நான்காம் வகுப்பு மூன்றாம் பருவத்தில் வரக்கூடிய காட்டுக்குள்ளே பாட்டு போட்டி என்ற பாடத்தலைப்பில் வர பார்க்க போறோம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோக்கு ஷேர் பண்ணுங்க. அது ஒரு காடு. சேவல் ஒன்று வந்தது. சுற்றுமுற்றும் பார்த்தது. யாரும் தன்னை பார்க்கவில்லை என்பதை உறுதி செய்து கொண்டது. கொக்கொ கொரக்கரோ என்று இராகம் போட்டு பாடியது. அருகிலிருந்த அடடே என்று குரல் கேட்டு திரும்பி பார்த்தது சேவல். குரங்கு ஒன்று மரக்கிளையில் தொங்கிக் கொண்டிருந்தது. என்ன சேவலே, பாட்டு பாடுறீங்க போலிருக்கே என்றது குரங்கு. ஆமா, வெக்கத்துடன் சிரித்தவாறே சொன்னது சேவல். நாளைக்கு காட்டுல பறவைகளுக்கான பாட்டு போட்டி நடக்குதுல்ல, அதுல கலந்துக்க எனக்கும் ஆசை, அதுதான் பாடி பயிற்சி எடுக்கிறேன் என்றது சேவல். நல்லாத்தான் பாடுற, போட்டியில் நன்றாக பாடு, வெற்றி பெற வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த கிளைக்கு தாவியது குரங்கு. நன்றி என்று சேவலும் தலையாட்டியது. மறுநாள் மொத்த காடுமே ஒன்று கூடியிருந்தது. போட்டியில் கலந்து கொள்ள வந்த பறவைகள் மேடைக்கு அருகில் முதல் வரிசையில் இருந்தன. பாட்டுப் போட்டியின் நடுவராக கரடி தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தது. கரடி மேடையில் ஏறி அமர்ந்தது. ஒலிவாங்கியை எடுத்து பேசத் தொடங்கியது. முதலில் மைனாவை பாட அழைத்தது. உடனே மேடைக்கு வந்த மைனா big bee big bee big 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 bee என்று பாடியது. பாடிக்கொண்டு இருக்கும்போதே அதற்கு விக்கல் வந்துவிட்டது. பாடல் தடைப்பட்டது. பதறிப்போன மைனா மீண்டும் பாடத் தொடங்கியது. மீண்டும் விக்கல் வரவே பாடலை நிறுத்திவிட்டு தண்ணீரை குடித்தது. மீண்டும் பாடத் தொடங்கியது. பாடி முடித்ததும் அனைவரும் கைத்தட்டினர். அடுத்த போட்டியாளராக கிளி வந்தது. தலையை சாய்த்து சாய்த்து பாடியது. தெளிவாகவும் அழுத்தமாகவும் பாடியது. கிளியோடு சேர்ந்து பிற பறவைகளும் விலங்குகளும் பாடத் தொடங்கின. கிளி பாடி முடித்ததும் அருமை அருமை என்று பல குரல்கள் கேட்டன. பலத்த கைத்தட்டல்களும் எழும்பின. அடுத்த போட்டியாளராக சேவல் வந்தது. பக்கத்திலிருந்த குரங்கு சேவலை பார்த்து கட்டை விரலை உயர்த்திக் காட்டியது. கொக்கொ கொரக்கரோ என்று பாடியது சேவல். சேவல் இவ்வளவு நன்றாக பாடுகிறதே என்று குரல்கள் கேட்டன. கைத்தட்டல்களும் எழுந்தன. அடுத்ததாக கழுகு மேடையேறியது. கம்பீரமான குரலில் பாடியது. காடு எங்கும் எதிரொலித்தது அந்த பாட்டு. பாடி முடித்ததும் வழக்கம் போல கைத்தட்டல் ஒலியால் காடே அதிர்ந்தது. அடுத்ததாக குயில் மேடையில் ஏறும்போதே கைத்தட்டல் ஒலி காதுகளை பிளந்தது. குயிலின் குரலுக்கு மயங்காதவர் உண்டோ? குயில் மிகவும் பெருமையோடு பாடத் தொடங்கியது. குக்கு கூ குக்கு கூ. குயிலின் இனிமையான குரலுக்கு பறவைகளும் விலங்குகளும் ஆட ஆரம்பித்தன. இன்னும் பாடு, இன்னும் பாடு என்று கூட்டத்திலிருந்து குரல்கள் எழும்பின.
அடுத்து மேடை ஏறியது மயில். பாட மட்டுமா செய்தது, பாடிக்கொண்டே ஆடவும் செய்தது. மயிலின் ஆடலும் பாட்டும் பார்ப்போரை மயங்கச் செய்தன. எல்லோரும் சேர்ந்து ஆடிக்கொண்டே பாடலை கேட்டனர். இறுதிப் போட்டியாளராக மேடை ஏறியது காகம். அட, காக்கா கூட பாடுகிறதே, பரவாயில்லை, எப்படி பாடுகிறது என்று பார்ப்போமென பறவைகளும் விலங்குகளும் ஆர்வமாக கவனிக்கத் தொடங்கின. கா கா பாட ஆரம்பித்தது காகம். நீண்ட நேரம் மூச்சை பிடித்து பாடியது. அட்டா, மூச்சு விடாமல் பாடுகிறதே என்று அனைத்தும் கைத்தட்டலுடன் உற்சாக குரல் எழுப்பின. பாட்டுப் போட்டி நிறைவு பெற்றது. வெற்றியாளரை தெரிந்து கொள்ள பறவைகளும் விலங்குகளும் ஆர்வமாக இருந்தன. கரடி விழா குழுவினரிடம் பேசிவிட்டு தீர்ப்பை அறிவிக்க ஒலிபரக்கியை கையில் எடுத்தது. பாட்டுப் போட்டியில் பறவைகள் அருமையாக பாடியிருக்கின்றன. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான திறமையை வெளிப்படுத்தியிருக்கு. இதுல ஒரு வெற்றியாளரை மட்டும் தேர்ந்தெடுப்பது மிக சிரமமாக இருக்கிறது. அதனால விழா குழுவினர்கிட்ட பேசி ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறேன் என்று தொடர்ந்தது. சிறந்த விடாமுயற்சி பாட்டுக்காரர் அப்படிங்கிற பட்டத்தை மைனாவுக்கு அளிக்கிறோம். சேவலுக்கு பயிற்சியில் சிறந்த பாடகர் பட்டத்தை அளிக்கிறோம். கிளிக்கு தெளிவு பாடகர் பட்டத்தை அளிக்கிறோம். கம்பீரமான பாடகர் பட்டத்தை கழுகுக்கு அளிக்கிறோம். இனிமையான பாடகர் பட்டத்தை குயிலுக்கு அளிக்கிறோம். மூச்சை அடக்கி பாடுபவர் என்ற பட்டத்தை காகத்துக்கு அளிக்கிறோம். நடன பாடகர் அப்படிங்கிற பட்டத்தை மயிலுக்கு அளிக்கிறோம். ஆக இன்றைய போட்டியில் எல்லோருமே வெற்றி பெற்றுள்ளார்கள் என்று முடித்தது கரடி. கரடியின் இந்த தீர்ப்பை கேட்டதும் அதனை ஏற்றுக்கொண்டது போல காடே அதிரும் வகையில் கைத்தட்டல் எழுந்தது. அந்த ஒலி விண்ணை பிளந்தது. இந்த கதையின் நீதி இதுதான். ஒவ்வொருவரிடமும் ஒரு தனித்திறமை ஒளிந்திருக்கிறது. பிறரோடு ஒப்பிடாமல் நம்மிடம் உள்ள திறமையை அங்கீகரிப்பதே உண்மையான வெற்றி. இந்த கதை நமக்கு உணர்த்தும் சில முக்கியமான கருத்துகள். தனித்துவத்தை போற்றுதல். குயில் நன்றாக பாடும், மயில் அழகாக ஆடும், காகம் மூச்சடக்காமல் பாடும். ஒருவருடைய திறமை மற்றவரிடம் இருக்காது. யாரையும் யாரோடும் ஒப்பிட தேவையில்லை. விடாமுயற்சி மற்றும் பயிற்சி. மைனா விக்கல் எடுத்தாலும் விடாமல் பாடியது. சேவல் அதிகாலையிலேயே பயிற்சி எடுத்தது. விடாமுயற்சியும் பயிற்சியும் ஒருவரை சிறந்தவராக்கும். அனைவரையும் அரவணைத்தல். போட்டியில் ஒருவரை மட்டும் வெற்றியாளராக அறிவிக்காமல் ஒவ்வொருவரிடம் உள்ள பிளஸ் பாயிண்டை கண்டுபிடித்து பாராட்டிய கரடியின் குணம் நாம் மற்றவர்களை எப்படி ஊக்கப்படுத்த வேண்டும் என்பதை காட்டுகிறது. சுருக்கமாக சொன்னால், உன்னால் முடியும் என்று உன்னை நீயே நம்பு. உனக்கான தனித்துவம் உன்னை வெற்றியாளராக மாற்றும். இந்த காணொளி மிகவும் உங்களுக்கு பயனுள்ளதாக நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க.
You all sang beautifully.
நன்றி, வணக்கம்.
Here. T V friends in this symphony.